நம சிவாய. எல்லோரும் நலமா இருக்கிறீங்களா? நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு நிறையா பதிவுகள் ஒரே நிலையில் நம்ம பயணம் பண்ணுறதுக்காக, நம்ம தவம், நம்ம ஆன்மீக பாதையில் பயணம் பண்ணுறதுக்காக சில உபதேசங்களோட, சில முத்திரைகளோட, சில நம்ம சூட்சம நரம்புகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து அறிஞ்சிக்கிற பாதையில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது சரியாக தான் போகும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறேன். கேள்விகள் நம்ம வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு பதில் போட மாட்டேன். நம்ம ஏன் பதில் போட மாட்டேன்னா, நம்ம ஒரு நிலையில போயிட்டுருக்க போகும்போது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது நம்ம அந்த விடை எடுக்கிறதுக்கு அதற்குள்ள போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம அந்த கேள்விக்கு உண்டான பதில் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அப்புறம் நிறைய பேர் கேள்விக்குன்னா அப்போ இந்த பயணம் வேற பயணமா மாறி போயிடும். இயற்கையா ஒரு சராசரியமா நம்ம வந்து ஆன்மீகத்துல இருக்கவங்களுக்கு இயங்குறதுக்காக இந்த சங்கல்பம் நம்ம வச்சிருக்கிறோம். இதுக்கு அடுத்த கட்ட பயணத்தை கொடுங்க அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் வச்சிருக்கோம். அப்போ நிறைய பேர் கேள்வி கேட்க போகும்போது நமக்கு அது அப்படி இந்த பாதை வந்து மாறிடும். பார்த்துட்டிங்கன்னா கேள்வி ஏன் கேட்கக்கூடாதுன்னா, அந்த காலத்துலலாம் ஒரு சூட்சமம் தான் சொல்லுவாங்க. அதில் வந்து மனிதர்கள் கண்டுபிடிச்சிக்குவாங்க, மக்கள்கள் கண்டுபிடிச்சிக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு போய்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு சாமி கும்பிட்றோம், ஒரு வேண்டுதல் வச்சு அந்த சாமிக்கு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுவோம். நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு அதை நம்ம கும்பிட்டுட்டு இருப்போம். கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த கடவுள் நமக்கு ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லாதா அப்படிங்கிற தகவலுக்காக நம்ம இந்த கையேந்தி இப்படி கையை வச்சு நம்ம வணங்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிறிய பூ விழுகும், ஒரு கவுளி கத்தும், பள்ளி கவுளி சொல்லும், ஒரு பூ விழுகும். அப்புறம் நமக்கு ஏதோ ஒரு நல்ல இசை கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, அது ஆத்ம திருப்தியா அவங்க அந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டு இறைவன் நமக்கு உத்தரவு கொடுத்துருக்காரு, சூட்சமம் கொடுத்துட்டாரு, நமக்கு வந்து புரிஞ்சிருச்சுன்னு வாசை இல்லாம அந்த ஒரு சின்ன பூவுக்கும் அந்த பள்ளி சத்தத்துக்கும் 1000 அர்த்தங்கள் புரிஞ்சுக்குவாங்க. அது வந்து இறை குழந்தைகளுக்கு அந்த அந்த மூளையில வந்து ஷார்ப்பா புரிஞ்சிருக்கும். அப்ப இவ்வளவு நம்ம எடுத்து சொல்லி கேள்வி கேட்குறாங்கன்னா அது வந்து நம்ம வந்து நம்மளை சரி பார்க்கணும். அதாவது நம்மளை வந்து இன்னமும் தெளிவு அடையவில்லை நாமல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் சாமி. அதனால நான் சொல்ற விஷயத்துல நிறைய நீங்க அதை வந்து ஒரு விதமா கூட்டி கழிக்காம வேற விதமா கூட்டி கழிச்சு நீங்க வந்து அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுமையா வந்து நம்ம எதையுமே வெளிப்படையா சொல்லக்கூடாது.
பார்த்துட்டிங்கன்னா வெளிப்படையாக சொன்னாலுமே வந்து சேர வேண்டியவர்களுக்கு இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஆன்மீகம் நம்ம இறைங்கிறது வந்து மக்கள் ஒரு 100 200 பேர் இருக்க இடத்துல அதில் 5 பேர் தான் இருப்பாங்க. அந்த 95 பேர்களும் உலக வாழ்வியல்ல இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுன்னா அந்த 5 பேர்த்துக்கும் நம்ம என்ன சொல்ல வர்றதுன்னு அந்த 5 பேர்த்துக்கு மட்டும்தான் புரிய வரும். அந்த 95 பேருக்கும் புரிய வராது. ஏன்னா அவர்களோட உலகம் வேற. நம்ம என்னதான் தகவல் கொடுத்தாலும் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அப்படி புரிஞ்சுக்காதவங்க தான் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அது வந்து கேள்விங்கும் போது நீங்கள் இன்னும் வந்து ஆன்மீகத்துக்கும் இறை உலகத்துக்கும் தயார் செய்யவில்லை. அதாவது நீங்கள் தயார் செய்யவில்லை. இப்போ விரைவில் இருக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் நாட்கள் கழிச்சு இருக்கலாம். இப்போ அது உங்களுக்கு அறிய வரும், சூட்சமம் புரிய வரும். நம்ம புள்ளி வைத்தால் கோலம் போட்டு அதை அழகுபடுத்தி பார்க்கணும் நம்ம மூளை. புரிஞ்சுக்கோங்க. புள்ளி வைக்கிறது நம்மளோட வேலைனா அந்த புள்ளியோட கோலத்தை எப்படி கொண்டு போய் அதை சரி பண்ணி அந்த பூவை அதை அழகா ஆக்குறதுங்கிறது உங்களோட வேலை. இதுதான் அறிவுக்கு வேலை. நம்ம புள்ளியும் வச்சு அதில் வந்து கோலமும் போட்டு அதில் வந்து அழகும் படுத்தி இப்படிதான்னு காட்டினா உங்கள் மூளைக்கு அங்கே வேலை இல்லை. இறைக்குள்ளே வரணும்னாலே மூளை வேலை செய்யணும். புரிஞ்சிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சூட்சமத்தில் சொல்லியிருக்கேன். அப்போனா அந்த அறிவை தூண்டுதல் மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும். அறிவை தூண்டுதல் பாருங்க, காலகாலமாக நமக்கு என்ன பார்த்துக்கிட்டாங்கன்னா அறிவை தூண்டுதல் மட்டும்தான் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய உங்களை முழுமையாக உருவாக்கி சாமியாக்கி இப்படி கையில் நம்ம சக்தி கொடுத்து உட்கார வைக்கவில்லை. யாரும் உட்கார வைக்கவில்லை. எந்த சித்தர்களும் பண்ணலை, எந்த கடவுளர்களும் பண்ணவில்லை. அவர்கள் என்ன பண்ணாங்களா, உங்களோட அறிவுகளை தான் தூண்டி விட்டாங்க சாமி. புரிஞ்சுக்கோங்க. அப்போ இங்கே என்ன நம்ம வார்த்தைகளை அறிவை தூண்டணும். ஒரு புள்ளி வைக்கும்போது நீங்கள் எல்லாமே அதை பார்த்துக்கணும். இதுதான் நீங்கள் உருவாக்குவீங்க, நீங்கள் உங்களை உருவாக்கணும். அந்த அதையெல்லாம் செய்து காட்டி உங்களுக்கு இப்படித்தான் போது அதில் நீங்களும் வளர்ச்சி அடைய மாட்டீங்க, உங்கள் அறிவும் வளராது. எப்பயுமே ஒரு சுவிட்சை போட்டால் ரோபோ மாதிரி நம்ம வந்து ஒரு கருவி மாதிரி இயங்கணும்னு நினைக்கிறேன். எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஆனால் நமக்கு எல்லாமே தெரியணும். அதாவது நம்மளோட உறுப்புகள், மூளைகள், நம்மளோட செல்கள், நம்மளோட நியூரான், மேற்கொண்டு ஆறா இது என்னென்னமோ சொல்கிறாங்க. இது எல்லாம் எதுவுமே செயல்படக்கூடாது, ஆனால் எனக்கு எல்லாமே தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு. செயல்பட்டால் தான் அறிஞ்சிக்க முடியும்.
அதாவது அந்த எல்லாமே அந்த நம்ம அந்த அந்த செயல்படுறதுக்கு நமக்குள்ள, அதுக்கு தான் ஒரே வார்த்தையில் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. உள்ள கடந்தால்தான் நம்ம சில விஷயத்துக்களை அறிஞ்சிக்க முடியும் சாமி. நீங்க கண்டிப்பா கடக்கணும். கடக்கணும்னா நம்ம வந்து ஏன் கடக்க முடியாதுங்கிறத இன்னைக்கு நான் சொல்றேன். முடியவில்லை அப்படிங்கிறத ஒன்று உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தகவல் கொடுக்குறேன். அதாவது பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு 2 ஏக்கர் இடம் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு 2 ஏக்கர் இடம் இருக்கிறதுல நம்ம விதைக்க போகிறோம். அந்த விதையை வந்து விதைக்க போகிறோம். 2 ஏக்கர் இடத்துல வந்து நமக்கு ஒரு பயிர் வகைகள் தேவைப்படுது. அதை நம்ம விதைக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதில் எல்லா பயிர்களையும் மொத்தமாக எடுத்து கலப்படம் பண்ணி எல்லா விதைகளையுமே அள்ளி கொட்டுனா எல்லா செடியும் ஒவ்வொன்றா முளைக்கும். அப்போ குழப்பமாயிரும், அங்கே அறுவடை பண்ண முடியாது. நம்ம தான் இங்கே குழப்பமா விதைச்சு வச்சிருக்குமே, அப்படி கிடையாது. அது நம்மளோட மூளையை சொல்றேன். நம்ம விதைக்க வேண்டிய நினைப்புகளை மட்டும் விதைக்கணும். அதாவது இவ்வளவுதான், ஒரே பயிரிடுதல், ஒரே நிலை நம்மளை உருவாக்குதல், நம்ம மூளையும் சரி நம்ம உடலையும் சரி அமைத்துதல். அப்ப அந்த ஒரே விஷயத்தை அமைக்க போகும்போது என்ன ஆகும்னா, நமக்கு வந்து அது அழகா கிடைக்கும், நிறைய கிடைக்கும், மன திருப்தியோட கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? நம்ம மனசுக்கு ஏற்றாற்போல் நம்ம என்ன விதைச்சோமோ அது அங்கே விளைஞ்சி கிடக்கும். அப்ப எல்லாத்தையும் விதைச்சி எல்லாத்தையும் அறுவடை பண்ணி எல்லாமே அறிஞ்சு எல்லாத்தையும் நம்ம சுமக்கணும்னா முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயத்த நம்ம எந்த விஷயத்த கத்துக்கிட்டாலுமே அந்த ஒரு விஷயத்த துல்லியமா தெளிவா கத்துக்கிட்டீங்கனாலே அதோட மார்க், அதோட வந்து அந்த மார்க்குன்னு சொல்றோம், அந்த மார்க் அடுத்த விஷயத்துக்கு உருவாக்க அதோட விடை கிடைக்கிறதுக்கு தயார் செய்யும். இதுதான் நிஜம். நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்விக்கு பதில், இந்த கேள்விக்கு பதில், இந்த கேள்விக்கு பதில், இதுக்கு பதில், இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு சொல்லுங்கன்னா உங்களோட சுயமா அந்த நம்மளோட எல்லாம் கேள்வியை தேடத்தான் நமக்கு பார்க்குமே ஒழிய அதை அந்த அறிவுகளை எண்றதுக்கு பார்க்காது. அதை எண்ணி அந்த அறிவுகள் வளர்ச்சி அடைகிறதுக்கு அது நோக்கம் செய்யாது. இங்க எல்லாமே அறிவு வளராத விஷயத்த வந்து ஏத்துக்கிறவங்க தான் ஜாஸ்தியா இருக்காங்க. தன்னுக்குள்ள அதை வளர்த்துக்கிட்டு அறிஞ்சிக்கிறவங்க ரொம்ப கம்மி. அதனாலதான் இங்க கேள்விகள் நிறைய எழும்புது. இந்த கேள்விகள் எழுப்புறவங்களுக்கு இந்த தகவலை நான் வந்து கொடுக்குறேன். அப்ப வந்து நம்ம நம்மளை உருவாக்கணும். ஒரு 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 இடம் இருந்தால் அதை உருவாக்கின இடத்தில் நாம போய் உட்கார்ந்து இருந்தால் அந்த இடம் எப்படி உருவாக்குச்சு, இது எப்படி இவ்வளோ அழகா இருக்கு அப்படிங்கிறத அறியக்கூடிய தன்மை நமக்கு அந்த அறிவு வந்து அங்கே இழந்துரும்.
அதை நாம் உருவாக்கி உட்கார்ந்தால், அதை நம்ம உருவாக்கி உட்கார்ந்தால் அதோட நன்மை, கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே அறிஞ்சு தெளிவாக அந்த இடத்துல நம்ம போய் உட்காருவோம். இதுதான் ஒரு விஷயம் சாமி. நிறைய கேள்வி கேட்குறீங்க. நம சிவாய. உங்களுக்கு இப்போ இந்த பதிவை போடும்போது இது நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சாமி. இதை சொல்கிறதுக்காக இந்த பதிவு. அடுத்து ஒரு விஷயம் சொல்கிறேன். நம சிவாய, வாழ்க வளமுடன். நம்ம இந்த பொட்டு வைக்கிறதுல ஒரு அர்த்தம் சொல்கிறேன். இன்றைக்கி நான் சந்தனம்லாம் வச்சுட்டு வந்திருக்கேன். இதை உங்களுக்கு தகவலை கொடுக்கறதுக்காக தான். ஒரு மனிதன் பொட்டு வைக்காம கூட இருக்கலாம், அது அவங்களோட விருப்பம். பொட்டு வைக்கிறதுக்கு உண்டான அந்த அறிவுபூர்வமான விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். பட்டை போடுதல் வந்து நம்ம நெத்தியை அலங்கரிக்கிறது. குங்குமம் வைக்கும்போது அங்கே சிகப்பு நிறம், அதில் ஒரு சூட்சமம் இருக்குது. சூட்சமத்தை கண்டிப்பாக சொல்ல முடியாது. சந்தனம் வைக்கிறது ஒரு இந்த இடத்துல உஷ்ணத்தை, எப்பொழுதும் நமக்கு இந்த சந்தனம் வச்சா இங்கே நமக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அந்த உஷ்ணத்தை கட்டுப்படுத்துறதுல இதில் ஒரு அறிவியல் இருந்தாலுமே அறிவுபூர்வமான விஷயமா இருந்தால் இன்னொரு ரொம்ப முக்கியமான அறிவுபூர்வமான விஷயம் இருக்குது. ஒருவர்கள் இந்த மாதிரி பொட்டு வைத்தவர்களை நம்ம பார்க்க போகும்போது அவர்களோட நெற்றி சுழுமுனையும் இந்த நெற்றியில இருக்க அந்த சக்கரமும் நம்மளோட சக்கரமும் ஒருங்கிணைத்து விடும். பார்வை இறை பரிமாற்றம் இரண்டு பேர்த்துக்கும் நடக்கும். இந்த பொட்டு வைத்தவர்களுக்கும் எதிரே இருக்கவங்களுக்கும் இறை பரிமாற்றம் நடக்கும். அங்கு வந்து ஒரு அழகு உருவாகுது, ஒரு பக்தி உருவாகுது, சரிங்களா? அங்க வந்து ஒரு அமைதி உருவாகுது. சக்கரம் வேலை செய்யும் போது நம்மளோட 7 6 சக்கரம் நிறுத்தி இந்த சக்கரம் வேலை செய்யும். இதற்கு தான் இந்த மாதிரி ஒரு விஷயம். இதுல நிறைய விஷயம் இருக்குது. ஒவ்வொரு மதத்துக்கு ஒவ்வொரு அந்த இடத்துக்கு ஒவ்வொரு சூட்சமும் இருக்கும். அவங்கவுங்க மதத்தை சார்ந்தவங்களுக்கு தான் புரியும். அது எல்லாமே இதை ஒப்பிட்டு தான் வரும். அவங்க கடவுள் இந்துவாகட்டும், கிறிஸ்டின் ஆகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், அவங்க கடவுளுக்குன்னு இந்த சூட்சமத்துக்கு ஒன்று வச்சிருப்பாங்க. அதாவது தமிழ், அதாவது இந்த சிவன், முருகன் இந்த மாதிரி நம்ம தமிழ் கடவுளர்களை கும்பிட்டதுக்கு இந்த சூட்சமம் வச்சிருக்காங்க. அவர்களுக்கு ஒரு சூட்சமம் வச்சிருப்பாங்க. அதை நம்ம அறிய முடியாது, அது அவர்களுக்குள்ளதான் தெரியும். அதே மாதிரி எல்லாருக்குமே அந்த சூட்சமம் அந்தந்த அவங்களுக்கு மட்டும் புரியும். எல்லாமே இறைவனை சார்ந்துதான். அந்த இறைவனை சார்ந்துதான் அவர்களும் வச்சிருப்பாங்க, நாமளும் வைக்கிறோம். இதுக்காக இது ஒரு வேஷம் இல்லை. இதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இதில் நிறைய அறிவுபூர்வமான விஷயம் இருக்குது சொல்லியிருக்காங்க. இதுதான் இதோட விஷயம் சாமி. நம சிவாய, வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நல்ல தெளிவான விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த வரைபடத்தையும் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சக்கர வரைபடம் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். நம சிவாய, வாழ்க வளம்.